Hello friends, welcome to Anaghas Castle. நாங்கள் இப்போ வந்திருக்கிற இடத்தோட பேர் என்னன்னா, இஸ்தானா நெகரா அப்படிங்கிற ஒரு அரண்மனை. இந்த அரண்மனையில் தான் மலேசியாவோட மன்னர் இருக்கிறாரு. அங்கே வந்துட்டு மன்னர்களுக்கு வந்து மக்களோட வரி பணம் தான் செலவழிக்கிறாங்க. இந்த இடத்த பார்த்த உடனே எனக்கு தோணுன விஷயம் என்னன்னா, பிரிட்டிஷ் அரண்மனையை பார்த்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா வெளியில் நிற்கிற அந்த சோல்ஜர்ஸ் ஆகட்டும், இந்த குதிரையில் இருக்கிற சோல்ஜர் ஆகட்டும், இது எல்லாமே நமக்கு இந்த பிரிட்டிஷ் அரண்மனையில் வெளியில் இருப்பாங்க இல்லையா, அதை பார்த்த மாதிரி இருந்தது. குதிரைக்கும் அந்த சோல்ஜருக்கும் ஃபேன்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நானும் அனகாவும் நின்று அதில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அந்த குதிரையை தொடலாமான்னு கேட்டு பார்த்தேன், தொடலான்னாரு.
Can touch it?
ஸோ அனகா லேசாக தொட்டு பார்த்துக்கிட்டா.
Anagha.
அது ரொம்ப அமைதியாக தான் இருந்தது.
Wow.
ஒவ்வொன்றும் டக்குன்னு தள்ளி விட்டுற மாதிரிலாம் இருக்கும். பட் இது அமைதியாக இருந்தது. அங்கே ஒரு சோல்ஜரும் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க பக்கத்துல இன்னொரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாச்சு. எந்த எக்ஸ்ப்ரெஷனும் அவர் காட்டல, அமைதியாக இருந்தார். ஸோ இந்த இந்த தடுப்பை தாண்டி நம்ம உள்ளே போகக்கூடாது போல்.
This is the
ரொம்ப பிரம்மாண்டமான ஆர்ச்சு, ரொம்ப அழகாக இருந்தது. இதே மாதிரி அந்த பக்கம் இருந்த ஒரு குதிரை வித் சோல்ஜர், ஒரு தனி ஒரு சோல்ஜர் இருந்தாங்க இல்லையா, அதே போல் இந்த சைடும் வந்துட்டு சோல்ஜர், குதிரை எல்லாமே இருக்குது. இது வந்து மக்களுக்கு, டூரிஸ்ட் மக்களுக்கு வந்துட்டு இந்த என்ட்ரன்ஸோட முடிச்சிடலாம். இது வரைக்கும் நம்ம பார்க்குறதுக்கு அனுமதி இருக்குது. நமக்கு சுற்றி இருக்கிற இடங்கள்லையும் நிறைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் எடுத்துக்கலாம். இந்த குதிரையும் அழகாக தொட்டு பார்த்துக்கிட்டா. இந்த அரண்மனையை கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். ஏதோ இதுக்குள்ளே தான் மலேசியா மன்னர் இருக்கார். எவ்வளோ பிரம்மாண்டமான அரண்மனை வித் லாட் ஆஃப் சோல்ஜர்ஸ்.
மலேசியா மன்னரோட
இத்தனை சோல்ஜர்ஸ்க்கும் சேலரி வந்துட்டு மலேசிய மக்களோட வரி பணம் தான். ஸோ இவ்வளோ பெரிய பரப்பளவில் இந்த அரண்மனை கட்டப்பட்டு ரொம்ப அழகாகவே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இந்த அரண்மனை வந்துட்டு ஒரு ஒன் ஆஃப் the tourist பிளேசஸில் இது ஒரு ஃபஸ்ட் இதில் இருக்குது. நாங்களும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு, மழை வேற பெஞ்சிட்டு இருந்ததா, அப்படியே சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டோம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல. இன்னும் அடுத்தடுத்த இடங்களை போய் பார்க்கலாம். ஸோ இஸ்தானா நெகரா, இதுதான் இந்த அரண்மனையோட பேர்.